வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சொன்னால் சொன்னபடி அதே நேரத்தில் பேட்டியை ஓப்பன் டாக்காக பேசிட்டார் செங்கோட்டையன். கோபிச்செட்டிப்பாளையம் கரட்டூர் ரோட்டில் இருக்கக்கூடிய தன்னுடைய அலுவலகத்தில் இன்றைக்கி பேட்டி கொடுத்துட்ருக்கார். கொடுத்தது மிகப்பெரிய ஒரு வைரலாக போயிட்டுருக்கு. என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்க்கக்கூடிய சமயத்தில் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும். ஆமாம், எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும். பத்து நாள் கெடு, அதற்குள்ளே வந்து எடப்பாடி வந்து சரியான திட்டத்தை தீட்டி சசிகலா, ஓபிஎஸ், மற்றபடி அமமுக தினகரன் அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்கார். ஒருவேளை அந்த கட்சியை க்ளோஸ் பண்ணிடுவாரா அப்படிங்கிறது தெரியல. மற்றபடி யாரெல்லாம் கட்சியை விட்டு விலக்கப்பட்டார்களோ, கட்சியில் யாரெல்லாம் விலகினார்களோ அதெல்லாம் கிடையாதுப்பா, நீ சேரவே முடியாது அப்படின்னு சொல்லி எடப்பாடி யாரையெல்லாம் ஒதுக்கி வைத்திருக்கிறார்களோ அத்தனை பேரையும் ஒன்றா சேர்க்கணும். ஆமாம், அப்போ தான் வந்து நம்ம ஆட்சி அமைக்க முடியும். அதிமுக அப்படிங்கிற கட்சியே இருக்கும். அதே நேரத்தில் நிறைய பேர் வர்றேன்னு சொல்லக்கூடியவங்க எல்லாருமே வந்து நிபந்தனை எதுவும் கொடுக்கல. எனக்கு அந்த போஸ்ட்டு வேணும், இந்த போஸ்ட்டு வேணும். முதல்ல இதே ஓபிஎஸ் சொன்னதான். ஆமாம், ஒரு வருஷம் முன்னாலே சொன்னேன், எனக்கு எந்த பொறுப்பு வேணாம்ப்பா, ஒன்றா இணைஞ்சா போதும்ப்பா அப்படின்னு போட்டு அன்னைக்கே சொல்லிட்டார். அதன் அடிப்படையில் தான் செங்கோட்டையன் வாயிலாக அந்த ஒரு தகவலும் இன்னைக்கு வருது. யாரும் எந்த பொறுப்பும் கேட்கல, மற்றபடி வந்து ஒன்றா சேர்ந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறார். அதே நேரத்தில் யார் யாருக்கு என்னென்ன பொறுப்பு என்பதையெல்லாம் விட யார் யாரை இணைக்க வேண்டும் என்பது குறித்து பொதுச் செயலாளர் முடிவு செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் எடப்பாடி இவர் செங்கோட்டையன் சொல்லியிருக்கார். அதுதான் அங்கே உதைக்குது. இதைத்தான் வந்து எடப்பாடி வந்து பிரேக் போட்டு வச்சிருந்தார். இவரை இணைக்கலாம், இவரை இணைக்கக்கூடாது அப்படின்னு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் செங்கோட்டையன் வந்து ஓப்பன் டாக்காக பேசிட்டாரு. மற்றபடி அதில் ஒரு ஓட்டை விட்டு விட்டாரோ, ஆமாம், அதன் மூலமாக அப்புறம் கோட்டை நழுவி விடலாம் இல்லையா? அது ஒரு விஷயம் இருக்குது. யார் யாரை இணைக்க வேண்டும் என்பது குறித்து பொதுச் செயலாளர் முடிவு செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறப்ப அப்புறம் எனக்கு ஓபிஎஸ் வேணாம், சசிகலா வேணும், அமமுக தினகரன் வேணாம், செங்கோட்டையன் வேணும், புரியுதுங்களா? இந்த மாதிரிலாம் அவர் பிரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்க. இந்த இடத்துல வந்து செங்கோட்டையன் யோசிக்கவில்லையா அப்படிங்கிற ஒரு விஷயம் இதில் போயிட்டுருக்கு. அதெல்லாம் விட இன்னொரு விஷயத்தையும் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். பாஜகவோடு கூட்டணி அப்படிங்கிறத எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறது இந்த பேட்டியிலேருந்து தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாஜகவோடு கூட்டி வைத்திருந்தால் முப்பது இடங்கள் வென்றிருக்க முடியும் அப்படிங்கிறார். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலும் பாஜகவோட கூட்டணி அப்படிங்கிறத எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓபிஎஸும் அதே குரூப் தான். செங்கோட்டையன் ஆரம்பத்தில் சொல்லிட்டு தான் இருக்கார். பத்தாவதுக்கு வந்து நத்தம் விஸ்வநாதன், வேலுமணி, தங்கமணி, அன்பழகன், மற்ற சி வி சண்முகம் எல்லாமே வந்து பாஜக குரூப் தான், பாஜக ஆதரவாளர்கள் தான். பாஜகவோடு அதிமுக சேர்ந்ததில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மற்றபடி எல்லாரும் ஒன்று சேரணும், அப்போ தான் வந்து அதுவும் ஜெயிக்கும், இல்லாட்டி ஜெயிக்காது. பாஜகவோட கூட்டணி என்ன பிரயோஜனம் இருக்குது? ஒன்றுமே இல்லையே. அவங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, நமக்கும் பிரயோஜனம் இல்லை. அப்படிங்கிறப்ப இருக்கக்கூடிய ஒரு எட்டு ஒம்பது மாதம் எல்லாம் ஒன்று இணையணும். ஒன்று இணைஞ்சா அப்படின்னா நல்லபடியாக நம்ம ஆட்சி அமைக்க முடியும். இதை நம்ம நழுவி விட்டுட்டோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம கட்டாயமாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். மற்றபடி வந்து அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு தொய்வு இருக்குது. அதான் பிரிந்து சென்று இணைக்க வேண்டும் அப்படின்னு எடப்பாடிக்கிட்டே கூறினோம். நத்தம் விஸ்வநாதன், தங்கமணி, அப்புறம் அன்பழகன், சி வி சண்முகம் எல்லாம் போய் சொன்னோம். மற்றபடி வந்து அவர் எதுவும் கேட்டுக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா அவருக்கு ஒரு விஷயம் இருக்குது, எல்லாரும் உள்ளே வந்து அவர் வெளியே போயிடுவார் அப்படிங்கிற பயம் ஒன்று இருக்குது இல்லையா? அதனால் வந்து அது சம்மந்தம் நாங்களே ரெண்டு மூணு வீடியோ போட்டிருப்போம். எல்லாரும் உள்ளே வந்துட்டாங்கன்னா அப்புறம் சசிகலா, ஓபி எல்லாம் உள்ளே வந்துட்டா அப்புறம் ஆளாளுக்கு வரும்போதில் எனக்கு எந்த பொறுப்பு இல்லை அப்படிம்பாங்க. அப்புறம் போக போக பிரச்சனைகள் ஏற்படும். அப்புறம் இவர் ஒருங்கிணைப்பாளர் அப்படிம்பார், இவர் பொதுச் செயலாளர் அப்படிம்பார். அப்புறம் எல்லாத்துக்கும் வேட்டு வச்சுருவாங்க. எடப்பாடி முடிஞ்சு போய் அவரை வெளியே தள்ளிட வேண்டியதான். அந்த பய உணர்வு இன்னைக்கு எடப்பாடிக்கு இருக்குது. அதனால அவர் சொல்கிறார், அதெல்லாம் கிடையாது, பிரிஞ்சவங்க பிரிஞ்சவங்க தான், விலகுனவங்க விலகுனவங்க தான், யாரும் இணைக்க முடியாது. ஆமாம், நான் ஒருத்தவன் தான் பொதுச் செயலாளர், விருப்பம் உள்ளவங்க வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர. இன்றைக்கி அது வேட்டு வந்துருச்சு, வேற ஒன்றுமே கிடையாது. பழைய விஷயம்தான். இன்றைக்கி செங்கோட்டையின் மூலமாக அது புதுப்பிக்கப்படுகிறது அப்படி வேணா சொல்லலாம். பழைய விஷயம்தான். செங்கோட்டையன் வந்து அது புதுப்பிக்கிறார். ஆமாம், புதுப்பிச்சுட்டு அப்புறம் சொல்கிறார், ஆமாம், வெளியே சென்றவர்களை அரவணைத்தால் மட்டுமே தேர்தலை சந்திக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயமாக இணைச்சிட்டு ஆட்சி அமைத்து விடலாம். ஏன்னா வெளியே சென்ற இணைத்தால் ஆட்சி அமைத்து விடலாம் அப்படிங்கிறதையும் மிக பெருசாக கூறிவிட முடியும். இருந்தாலும் அதுக்கு உண்டான நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ரெண்டா இப்போ நிபந்தனை இல்லாமல் நிறைய பேர் வரேன்னு சொல்கிறாங்க, மற்றபடி எந்த பொறுப்பும் தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை எதற்காக இதுங்க வேணும் அப்படின்னு சொல்கிறார். மற்றபடி வந்து யார் யாரையெல்லாம் இணைக்க வேண்டும், அவர் பொதுச் செயலாளர் விருப்பத்துக்கு விட்டுறேன் அப்படிங்கிறப்ப அங்கே ஒரு உதைப்பு இருக்குது. செங்கோட்டையன் யோசிக்கவில்லையா அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதே நேரத்தில் ஆட்சி மாற்றம் தேவை என்று மக்கள் நினைக்கிறார்கள் அப்படின்னு அது ஒரு குண்டா போட்டிருக்கிறார். அதுதான் ஒன்றும் புரியல. ஆமாம், அதாவது கருத்து கணிப்பு அப்படிங்கிற வகையில் இந்திய டுடே சிபி ஓட்டர்ஸ் எடுத்த வகையில் கட்டாயமாக ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னால் எடுத்த வகையில் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் அப்படிங்கிற திமுக கூட்டணி. மற்றபடி வந்து இப்போ அது நாலு சதவீதமாக குறைந்து நாற்பத்தெட்டு சதவீதமாக ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால் ஆகியிருக்குது. இருந்தாலுமே கூட அவங்க போட்டு கணக்கு போட்டாங்க. நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தொகுதி வருவார்கள் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டிருக்காங்க. அவங்க சி ஓட்டர்ஸ் மற்ற இந்திய டுடே போட்டது வந்து நாடாளுமன்ற கான்செப்ட் வகையில் அப்படி பார்க்கக்கூடிய சமயம் இன்ட்டு ஆறை போட்டு பெருக்கணும் அப்படின்னம்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சீட்டு வருது. இவங்க அப்படி இல்லை, இருக்கிறதும் போயிடுது. மூணு சீட்டு தான் வர முடியும் அப்படிங்கிற பதினெட்டு சீட்டு தான் வருவாங்க சட்டமன்ற தொகுதியில் அப்படிங்கிறது நழுவலாக தான் தெரியுது. இருந்தாலுமே கூட அவர் சொல்லியிருக்கிறார், ஆட்சி மாற்றம் தேவை என்பதை மக்கள் நினைக்கிறார்கள். அப்படி ஒன்று நினைச்ச மாதிரி அதோடைய சதவிகிதம் வந்து ரொம்ப குறைவு தான். அது எல்லாரும் நினைப்பாங்க, அது சதவீதம் குறைவு. ஆனால் அதையும் ஒரு குண்டா போட்டிருக்கிறாரு. மற்றபடி வந்து பிரிந்த தலைவர்களை இணைக்காவிட்டால் அந்த பணியை நான் மேற்கொள்ள வேண்டியது வரும் சொல்லிட்டு ஒரு மிக பகிரங்கமாக இல்லாமல் மறைமுகமாக எடப்பாடிக்கு வந்து செங்கோட்டையன் மிரட்டல் விட்டிருக்கிறார். பிரிந்த தலைவர்கள் நீங்கள் நினைக்க முடியல அப்படின்னா அந்த வேலையை நான் செய்வேன், இது என்னுடைய கருத்து, என்ன நடக்க வேண்டிய நான் முயற்சி செய்வேன் அப்படின்னு போட்டு ஒரு விஷயத்தை போட்டார். அதிமுக விட்டு வெளியே போகல, நல்லா புரிஞ்சுக்கும். செங்கோட்டையனை பொறுத்தவரை அதிமுக விட்டு வெளியே போய்விடுவார், புதிதாக கட்சி ஆரம்பிப்பார் அப்படிங்கிற கருத்தை நேற்று வரைக்கும் போச்சு. இன்னைக்கு அவர் பேட்டி கொடுக்க வகையில் அதிமுக விட்டு நாங்கள் போகல, ஓபிஎஸ் சம்பந்தப்பட்டதும் அதான், பாஜக கூட்டணியை விட்டு விலகி இருக்கலாம், மற்றபடி அதிமுக அப்படிங்கிற அந்த ஒருங்கிணைப்பு குழுன்னு உட்காந்துட்டு இருக்கிறார். மற்றபடி வந்து புதிதாக கட்சி ஆரம்பிக்கல. எல்லாருமே அந்த அதிமுக அப்படிங்கிற ஆலமரத்தை பிடித்து தொங்க வேண்டும், அதை காப்பாற்ற வேண்டும், அதை வைத்து நாம் பிழைப்பித்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அடிப்படை தான். அந்த அடிப்படையில் மாறல, அதிமுக தான் அதிமுக தான் அதிமுக தான். ஆமாம், மற்றபடி வந்து புதிதாக கட்சி ஆரம்பிக்க விஷயம் இல்லை. அதே நேரத்தில் பாஜக கூட்டணியை பற்றி யாருமே எதிர்ப்பு சொல்லவே இல்லை. பாஜக கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் விலகி இருக்கலாம், அமமுக தினகரன் விலகி இருக்கலாம், சசிகலா ஆதரவோடு செங்கோட்டையன் ஆதரவாக தான் பேசிட்டு இருக்காரு. அப்புறம் ஒன்றா ஒன்றா சேர்ந்துட்டாங்க. அப்புறம் பழையபடி ஓபிஎஸ் டிடிவி எல்லாமே ஒரே குட்டையில் ஊர்ன மட்டை மாதிரி தான் பாஜக ஆதரவு தான் செய்வாங்க. அவன் ஏன் செங்கோட்டையன் பிறக்கிற சமயத்தில் அப்புறம் அவர் வாயிலேருந்து எதுவுமே வரல, செங்கோட்டையன் வாயில் எந்த இதுவுமே வரல. பாஜகவை கூட்டணி விலக வேண்டும் அப்படிங்கிற வார்த்தையும் வரல. ஓபிஎஸ் விலகி இருக்கலாம், தினகரன் விலகி இருக்கலாம், சசிகலா வாயிலிருந்து வரல, செங்கோட்டையன் வாயிலிருந்து வரல. எடப்பாடி வந்து ரெண்டு கெட்டான் பேரண மாட்டாங்க, அதையா மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கிறார். தன்னுடைய சொத்துக்களை காப்பாற்ற வேண்டும், அவ்வளோதான், முடிஞ்சு போய், வேற ஒன்றும் கிடையாது. அது எடப்பாடியோட முடிவு. ஆமாம், அப்புறம் அது கூட்டணி வேறு, கொள்கை வேறு, அப்புறம் ஆட்சியில் அதிகாரம் கூடாது இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை போயிட்டு. அப்புறம் போன ரெண்டு வா ஒரு வாரத்துக்கு முன்னே வந்த அமித்ஷா மீண்டும் குண்டை போட்டு போயிட்டார். ஆமாம், தேசிய ஜனநாயக கூட்டணி தான் தமிழகத்தில் இருக்குன்னு சொன்னார். அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி நயினார் நாகேந்திரன் அது எடப்பாடி முதலமைச்சர் அப்படின்னாரு, இப்போ வேட்பாளர் அப்படிங்கிறாரு. அப்புறம் ரெண்டு மூணு விதமான குழப்பமான விஷயம் போயிட்டுருக்கு. இருந்தாலுமே கூட எல்லாருமே கருத்து சொல்லக்கூடிய விஷயம் பாஜக கூட்டணி விட்டு அதிமுக விலக வேண்டும் அப்படிங்கிற விஷயத்த யாருமே சொல்லலை. இதன் அடிப்படையில் சிறுபான்மை ஓட்டை பற்றி யாருமே நினைக்கல. அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. அதிமுக செங்கோட்டையன் பேசினாரு, சிறுபான்மை ஓட்டை பற்றி சிந்தித்தாரா அப்படிங்கிறது இல்லை. ஓபிஎஸ் சிந்திச்சிருக்கலாம், அமமுக தினகரன் சிந்திச்சிருக்கலாம். பட் சசிகலாவும் செங்கோட்டையும் சிந்திக்கவே இல்லை. அது மிகப்பெரிய அடி உழுகும். ஆமாம், எடப்பாடியும் சிந்திக்கல, மிகப்பெரிய அடி உழுகும். செங்கோட்டையனை சிந்திக்கவில்லை அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதே நேரத்தில் இது என்னுடைய கருத்து. ஆமாம், நடக்கவில்லை என்றால் நான் மூச்சு முயற்சி செய்வேன். ஆமாம் அப்படின்னு சொல்லிவிட்டு பத்து நாள் பத்து நாட்கள் முயற்சி ஒரு கெடு. ஆமாம், இதே மனநிலை நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்ட்டார் செங்கோட்டையன். என்ன மாதிரி ஏகப்பட்ட பேர் செங்கோட்டை அதிமுக இருக்கிறாங்க, எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துருவேன். ஒன்று சேர்த்து நான் வந்து தனிப்பட்ட முறையில் அதிமுகங்கிற அந்த சப்ஜெக்ட் தான் வரும்போது மற்றபடி வந்து தனி கட்சி ஆரம்பிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் பேச்சு வந்துட்டு இருக்கு. பத்து நாள் கெடு, அவ்வளோ. அதுக்குள்ள புதிதான ஒரு அதிமுக, மற்றபடி அதிமுக எடப்பாடி பிரிவு பிரிவாக தான் போகுமே விட புது கட்சி வர வாய்ப்பு இருக்காது. அதே நேரத்தில் அதிமுகவுக்காக நான் எதையும் செய்ய தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிற குண்டையும் போட்டிருக்கிறார். ஆமாம், இதெல்லாம் நிறைவேற்றினா எடப்பாடி சுற்றுப்பயணத்தை நான் கலந்து கொள்ள மாட்டேன் அப்படிங்கிறதையும் போட்டுட்டார். ஏன்னா அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் நிருபர்கள் கேட்குறாங்க, பிரிந்து சென்ற தலைவனை சந்தித்து பேசிவிட்டீர்களா அப்படின்னு கேட்டு சஸ்பென்ஸ் அப்படின்னு முடிச்சிருக்கார். சசிகலாட்ட பேசிட்டீங்களா, தினகரன்ட்ட பேசிட்டீங்களா, ஓபிஎஸ்ட பேசிட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. மற்ற ஏகப்பட்ட தலைவர் இரண்டாம் கட்ட விஷயம் இருக்கு இல்லையா, அவன்கிட்ட பேசிட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. மற்றபடி அதெல்லாம் சஸ்பென்ஸ் அப்படின்ட்டாரு. பேசியிருப்பார், பேசாமல் இந்த அளவுக்கு ஒரு போல்டாக பேச முடியாது, டேட்டு குறிக்க முடியாது, குறிச்சிட்டாரு. அதன் அடிப்படையில் பத்து நாள் எடப்பாடிக்கு கெடுவும் விதிச்சிட்டாரு. ஆமாம், இதற்கிடையில் வந்து நயினார் நாகேந்திரன் தன்னுடைய கருத்தை சொல்லிட்டார். ஆமாம், செங்கோட்டையன் சொல்வது கரெக்டு தான், ஒன்றிணைந்தார் எந்த பிரச்சனையும் நல்ல விஷயம்தான். அதே நேரத்தில் உள்கட்சி விவகாரத்தை நான் தலையிடவில்லை அப்படின்னு அதையும் சொல்லிட்டு விலகிடுறார். அதாவது இங்கிட்டு தொட்டி ஆட்டி விடுகிறார், இந்த பக்கம் லைட்டாக அப்போ எனக்கு தெரியாது அப்படின்னு விலகிடுறார். கிள்ளிலாம் விடல, தொட்டி ஆட்டி விடுறாரு, அப்புறம் லைட்டாக கொஞ்சம் விலகிடுறார். மற்றபடி வந்து செங்கோட்டையன் கருத்துக்கு நான் நயினார் நாகேந்திரன் சம்மதம். ஆமாம், அரசியலில் எதுவும் நிரந்தரம் கிடையாது அப்படிங்கிற சொல்கிறாரு. கடைசியில் எந்த ஒரு மாற்றம், கடைசி நேரத்தை எதுவும் நிகழலாம் அப்படிங்கிறத நயினார் நாகேந்திரன் போட்டு உடைச்சிடுறாரு. ஏன்னு கேட்டால் அவரும் பழைய அதிமுக அப்படிங்கிறப்ப எடப்பாடி வகையில் ஒரு ஒற்றுமை இருந்தாலுமே கூட செங்கோட்டையனுக்கு ஒரு தொடர்பு இருக்கு இல்லையா, அப்படிங்கிறப்ப அவர் தன்னுடைய கருத்தை வந்து ஆல்ரெடி வெளிப்படுத்தியிருப்பார்.
பாஜகவுடைய தலைவர் இல்லையா நாகை நயினார் நாகேந்திரன், தமிழக பாஜக தலைவர். அதனால் செங்கோட்டையன்ட்டு ஒரு கால் போட்டு இவர் அவர்கிட்ட கால் அடிச்சிருப்பார், அவர் இவருக்கு கால் அடிச்சிருப்பார், பேசியிருப்பாங்க. டக்குன்னு ஒரு தன்னுடைய கருத்தை சொல்லிட்டார் செங்கோட்டையன், இது நயினார் நாகேந்திரன். அதே நேரத்தை ஓபிஎஸும் சொல்லிட்டார், ஆமாம் மற்றபடி ஒன்றும் இல்லைப்பா, செங்கோட்டையனுடைய கருத்து ஓகே, நான் அதில் உறுதுணையாக இருப்பேன், என்ன அவருடைய அனைத்து கருத்துக்கும் என்னுடைய சம்மதம் அப்படின்ட்டார். முடிஞ்சு போச்சு ஓபிஎஸ். மற்றபடி வந்து ஒன்றாக இருந்தால் ஆட்சி அமையலாம்ங்கிறது செங்கோட்டையன் சொல்ற அருமையான கருத்து அப்படிங்கிறதும் சொல்லி முடிஞ்சு. இந்த மாதிரி வந்து எல்லாரும் ஒன்றிணையணும், பத்து நாள் கெடுங்க. பாஜக கூட்டணி பற்றி அந்த தவறான கருத்தும் கிடையாது. மற்றபடி வந்து இல்லைன்னா நான் தான் நான் முடிவெடுக்க ஆரம்பிச்சிருவேன், ஆமாம் எல்லாத்தையும் நான் எங்களுடைய என்னுடைய மனோநிலை நிறைய பேர் இருக்காங்க அப்படின்ட்டார். எல்லாத்தையும் ஒன்றிணைத்து நான் என்ன பண்ணணும் பண்ணிடுவேன், ஆனால் புது கட்சி தொடங்க மாட்டேன். அது ஒரு வார்த்தை மறைமுகமாக தெரியும், பகிரங்கமாக சொல்லலை. ஆமாம், தனிப்பட்ட சேர்க்கிற சமயத்தில் அவரை எடப்பாடி அங்கே ஒன்றும் என்ன இருக்கு, ஒன்றும் கிடையாது. புரியுதுங்களா? ஒரு கடையை ஓப்பன் பண்ணுற மாட்டேன், கடையை ஓப்பன் பண்ணுறான், ஆமாம் ஒன்றும் சேரல, அங்கே இருக்கக்கூடிய லேபர் பிரச்சனை பண்ணுறான், மற்றபடி பார்க்குறான், நல்லா அற்புதமாக கடை வருது, மற்ற சோன்ஸோ வருது, பக்கத்துலேயே ஒரு கடை வருது, பிடிச்சிட்றான், இல்லை ஏற்ற மாதிரி கடை வருது, முடிஞ்சு போச்சு. இதே சரக்கு அங்கே வைக்கிறான், இதை விட அஞ்சு ரூபா கம்மியாகவும் கொடுக்குறான், முடிஞ்சு போச்சு. என்ன ஆகுது? அதே பேர்லேயே வச்சிட்றான், இந்தியன் கிளாத் ஸ்டோர், என்ன சென்னை ஜவுளி கடை ஏதோ வைக்கிறான். பார்க்குறாரு, எல்லோரும் அங்கே தான் போவாங்க, அஞ்சு ரூபாய்க்கு கம்மியாகவும் இருக்குது, மற்றபடி வந்து அதே ஆளுங்க பழக்கம் இருக்குது. அந்த பழக்கத்தின் அடிப்படையில் கஸ்டமரை பிக்கப் பண்ணக்கூடிய வாய்ப்பு இதில் நிறைய இருக்குது. அது மாதிரி தான் அரசியல் ஒரு வியாபாரம், அவ்வளோ முடிஞ்சு போச்சு. ஆமாம், அரசியல் எது நிரந்தரமும் கிடையாது, கொள்கை கூட்டணி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மற்றபடி வந்து என்ன விஷயம் அப்படிங்கிறத அந்தந்த நேரத்துக்கு முடிவு பண்ணக்கூடிய ஒரு சூழல் பார்ப்போம். பத்து நாள் கெடு கொடுத்துருக்காரு, எடப்பாடி என்ன செய்ய போகிறாரா அப்படிங்கிறது வரும் காலங்களில் சொல்லும். பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.